வணக்கம் friends, welcome to my channel. நாம் இன்று பார்க்க இருப்பது குழந்தை இல்லாத தம்பதிகர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம்தான். இன்றைய காலகட்டங்களில் ஒரு குழந்தை வருவதற்கே மிக சிரமமாக தான் இருக்கிறது. ஒரு வீட்டில் குழந்தைகள் இல்லை என்றால் மிகவும் மன கஷ்டம் ஏற்படவே செய்யும். அத்தகைய நிலைமை மாறுவதற்கு நாம் வணங்க வேண்டிய கடவுளே முருகப்பெருமான் தான். இந்த பரிகாரத்தை நாம் எளிய முறையில் வீட்டிலே செய்யலாம். இதற்கு தேவை நமக்கு ஆறு அகல் விளக்குகள் தான். நாம் மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியில், வளர்ப்பிறையில் வரும் சஷ்டி திதியிலும் இதை செய்ய வேண்டும். தேய்பிறையில் வரும் சஷ்டி திதியிலும் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நாம் சஷ்டி திதி அன்று காலையிலே குளித்து முடித்து நாம் பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் முன்பு ஒரு சிறிய தட்டில் பச்சரிசி வைத்து அதன் மேல் மஞ்சள் நிற துணியை வைத்து மேலே இந்த ஆறு அகல் விளக்குகளை நாம் மனதார நினைத்து கணவனோ மனைவியோ யாராவது ஒருவர் இதை மனப்பூர்வமாக எண்ணி ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்றி நாம் மஞ்சள் நிற மலர்களால் விளக்கை சுற்றி அலங்கரிக்க வேண்டும். மனதார குழந்தை பாக்கியம் வேண்டி நாம் விளக்கை ஏற்றி பின் முருகன் பாடல்கள் ஏதாவது நமக்கு தெரிந்ததை படிக்க வேண்டும். சஷ்டி கவசமோ அல்லது நாம் தெரிந்த முருகன் பாடல்களை பாடி நாம் நெய்வேத்தியமாக கேசரி, சர்க்கரை பொங்கல் ஏதாவது நம்மால் முடிந்ததை வைத்து மனதார இப்படி சஷ்டி திதியில் நாம் வணங்கி வந்தோம் என்றால் கண்டிப்பாக இதை தொடர்ந்து நாம் ஆறு சஷ்டி திதிகள் செய்வதற்குள் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும் பாக்கியம் கிடைக்கப்பெறும். இது அனுபவத்தில் பலர் கண்ட உண்மையாகும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். பொதுவாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சற்று மன வருத்தம் ஏற்படும். கோவில் கோவிலாக போவதற்கு மன வருத்தம் ஏற்படும். இத்தகைய எளிய பரிகாரத்தை செய்து முருகன் அருளால் நாம் குழந்தை பாக்கியத்தை பெற்றுவிடலாம். இப்படி சஷ்டி தேதியில் மனதார நாம் வேண்டி வருவது நமக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.